Hello friends, paruppu poli எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் 1 கப் மைதா மாவு எடுத்துக்கோங்க. கூடவே 1/4 டீஸ்பூன் உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் எடுத்துக்கோங்க. இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே வாங்க. எனக்கு இன்றைக்கி 1/2 கப் அளவுக்கு தண்ணி தேவைப்பட்டுச்சு. மைதா மாவை இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிட்டே வாங்க. நல்லா லூஸாக பிசைஞ்சுக்கோங்க. ரொம்ப ஹார்டாக பிசைஞ்சிட்டிங்கன்னா போலி நமக்கு கரெக்டாக வராது. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக மாவை பிசைஞ்சிட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து மூடி வச்சுருங்க. இந்த மாவு அட்லீஸ்ட் 2 ஹவர்ஸ் வரைக்காவது ஊறணும். நம்ம அப்படியே மூடி வச்சுக்கலாம். இப்போ ஒரு குக்கரில் 1/2 கப் கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. அதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற 2 ஏலக்காவை தட்டி போட்டுக்கலாம். இப்போ குக்கரை மூடி வச்சு 6 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. 6 விசில் வந்ததுக்கப்புறமா நீங்கள் எடுத்து பார்க்கும்போது பருப்பு வந்து இந்த மாதிரி வெந்து நல்லா மாவு மாதிரி இருக்கணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் திரும்பவும் வேக வச்சுக்கோங்க. பருப்பு தண்ணியாக இருந்தாலும் உங்களுக்கு போலி கரெக்டாக வராது. ஸோ நான் இப்போ எடுத்து வச்சுருக்கிற வெல்லத்தை அதில் போடுறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பருப்பும் வெல்லமும் சேர்ந்து வரும்போது கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். நீங்கள் திரும்பவும் கிண்டிகிட்டே இருக்கும்போது அது நல்லா கெட்டியாயிடும். பூரணம் வந்து நமக்கு தண்ணியாகவே இருக்கக்கூடாது. இருந்துச்சுன்னா போலி கரெக்டாக வராது. நீங்கள் கையில் எடுத்து பார்க்கும்போது இந்த மாதிரி உருண்டை பிடிக்கிற மாதிரி இருக்கணும். இப்போ நமக்கு மைதா மாவும் பூரணமும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த மாதிரி ஒரு சப்பாத்தி பலகையில் நம்ம கையை வச்சு நம்ம மாவை வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி சப்பாத்தி கட்டை வச்சு தேய்ச்சிக்கோங்க. அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற பூரணத்தை வைங்க. வச்சு நல்லா ரோல் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கையில் கொஞ்சமாக எண்ணெய் தேய்ச்சிட்டு அதை நீங்கள் அப்படியே அமுத்தி விட்டிங்கன்னா அதுவே நல்லா ஸ்ப்ரெட் ஆகி வந்துடும். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி பட்டர் பேப்பர் இல்லைன்னா நம்ம வீட்டில் இருக்கிற பிளாஸ்டிக் பேப்பர் ஏதாவது வச்சு நீங்கள் அமுத்தி விட்டுக்கோங்க. இல்லை சப்பாத்தி கட்டையை வச்சு நீங்கள் நல்லா இந்த மாதிரி தேய்ச்சிக்கோங்க. போலியை நம்ம இந்த மாதிரி சாஃப்டாக தான் தேய்க்கணும். ரொம்ப அமுத்தி தேய்ச்சிங்கன்னா உள்ளே இருக்கிற பூரணம்லாம் வெளியில் வந்துடும்.
இப்போ நமக்கு போலி மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ஒரு தோசைக்கல்லில் கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு வேக வச்சுக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறமா போலியை திருப்பி போட்டுடலாம். மிதமான சூட்டில் வேகும்போது தான் மைதா மாவு நல்லா வெந்து போலி நமக்கு கரெக்டாக வரும். ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி திருப்பி போட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. நமக்கு இப்போது நல்லா வெந்து சாஃப்டான ஸ்வீட்டான போலி ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். டுடேஸ் ரெசிபிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.